அரியலூர் மாவட்டம் கருப்பூர் கிராமத்தை சேர்ந்த ஆறுமுகம் அவர்களுடைய பையன் தான் ஆறு படையப்பா. 23 வயதான ஆறு படையப்பா பேக்வர்ட் ரன்னிங்ல இதுவரைக்கும் All India Book of Record, Kalam's Book of Record, India Book of Record, Asia Book of Record, International Book of Record இப்படி பேக்வர்ட் ரன்னிங்ல நிறைய அவார்டை வாங்கியிருக்காரு. இதுல இன்டர்நேஷனல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ல வின் பண்ணதுக்கு அடுத்த மாசம் டிசம்பர் 29ஆம் தேதி பஞ்சாப்ல அவருக்கு அவார்டு தராங்க. ஆறு படையப்பாவுடைய பெஸ்ட் ரெக்கார்ட் டைமிங் எதுன்னு பாத்தீங்கன்னா 100 மீட்டரை 14.40 செகண்ட்ல பேக்வேர்டுலேயே ஓடி கம்ப்ளீட் பண்ணிருக்காரு. இது வரைக்கும் அமெரிக்கா, ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ரெண்டு பேர் தான் 100 மீட்டர் தூரத்தை 13.17 செகண்ட்லயும் 14 செகண்ட்லயும் ரெக்கார்டு பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆறு படையப்பா 14.40 செகண்ட்ல 100 மீட்டர் தூரத்தை கடந்திருக்காரு. இப்போ இவங்களுடைய சாதனையை முறியடிக்க தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா உசைன் போல்ட்டால கூட பேக்வர்ட் ரன்னிங்ல 100 மீட்டர் தூரத்தை 14.40 செகண்ட கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஆனா அந்த சாதனையை நம்ம மாவட்டத்தை சேர்ந்த ஆறு படையப்பா கம்ப்ளீட் பண்ணிருக்காரு. இப்போ கின்னஸ் ரெக்கார்டுக்காக $800 கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணாதான் அவர் ஓடி காட்டி கின்னஸ் புக்ல இடம் பெற முடியும். ஆனா இப்போ ஆறு படையப்பா அந்த $800க்காக உதவி கேட்டிருக்காரு. இந்தியாவிலேயே பேக்வர்ட் ரன்னிங்காக ஆறு படை